இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனோஜ் வீடு வாங்குவதற்காக வந்து லோன் கேட்கிறார். அதன்படியே வந்து வீட்டுக்கு 2 கோடி ரூபாய் தான் லோன் தர முடியும் என்று சொல்கிறார்கள். இதனால் வந்து மீதம் உள்ள 70 லட்சத்துக்கு வந்து என்ன செய்வது என்று மனோஜ் வந்து யோசிக்கிறார். அதன் பின்பு அப்பாவிடம் வந்து தனியாக கதைக்கணும், எல்லோரும் வந்து வெளியே போங்க என்று சொல்ல அண்ணாமலை அப்படியெல்லாம் யாரும் போக வேண்டாம், எல்லாரும் வந்து இந்த வீட்டு ஆட்கள் தானே, நீ என்ன விஷயம் என்று சொல்லு என சொல்கிறார். அதற்கு வந்து மனோஜ் வீடு வாங்க இன்னும் வந்து 70 லட்சம் ரூபாய் வேணும், உங்களுடைய வீட்டை வந்து விற்று அதில் வரும் பங்கை வந்து பிரித்து தந்தால் தாங்கள் வந்து வீட்டை வாங்குவதற்காக சொல்ல, அதனால் வந்து அண்ணாமலை இந்த வீடு விஜயாவோடது, உங்க அம்மா கிட்டே வந்து கேளு என்று சொல்ல, அவர் வந்து தனக்கென இருப்பது வந்து ஒரு வீடு தான், அதனையும் வந்து விற்க முடியாது என்று சொல்கிறார். இதன் போது வந்து முத்துவிற்கும் மனோஜுக்கும் இடையில் வந்து சண்டை வருகிறது. அம்மா அப்பாவை வந்து கஷ்டப்படுத்துறியா என்று மனோஜ் வந்து முத்துவை அடிக்கிறார். இதுல வந்து தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று ரவியும் வந்து சொல்கிறார். மேலும் அந்த ரோகிணியின் அப்பாவிடம் வந்து காசு கேட்குமாறு முத்து சொல்ல ரோகிணியும் வந்து அதிர்ச்சி அடைகிறார். அதன் பிறகு வந்து தனது மாமாவுக்கு கால் பண்ணுவதாக வித்யாவுக்கு கால் பண்ணி கதைக்கிறார். மேலும் அவரிடம் வந்து காசு இல்லை என்று சொல்கிறார். இறுதியாக மனோஜ் விஜயாவிடம் வந்து கேட்க வீட்டை விற்க முடியாது, வேறு ஏதும் வழி பார்க்க சொல்லிவிட்டு செல்கிறார் விஜயா. இறுதியாக வந்து ரவியும் மனோஜும் ஏன் இப்படி பண்ணுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதியுடன் வந்து பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.